வாடா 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 ராஜா, வா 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 வாடா ராஜா வா வா. ஆ இந்தா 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 ராஜா கண்ணு, நல்லா படிச்சு பெரியவனாகி உங்க அப்பா அம்மா எல்லாரையும் காப்பாத்துன.
டாடி இங்க வாங்க.
எல்லாரும்
உங்களுக்கு இதெல்லாம் ஒரு நாஸ்டி ஹாபிட். இந்த டர்ட்டி கிரீச்சர்ஸ் எல்லாம் அங்கே பாத்துங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. அவங்க வயிறு மனசும் வாழ்த்துனாதான் நாம நல்லா இருக்க முடியும்.
ஐயோ டாடி, நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இந்த பரதேசி கும்பல் எல்லாம் இங்க சேர்க்காதீங்கன்னு. சொல்ல பேச கேட்க மாட்டேன்றீங்களே.
நீ சொல்லி நான் கேட்கணுமா?
ஆமா, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்தீங்கன்னா அனாவசியமா வியாதி தான் வரும்.
அம்மா, இந்த உலகத்துல ரொம்ப சீக்கிரமா பரவக்கூடிய ஒரே ஒரு வியாதி என்ன தெரியுமா? வறுமை.
டாடி, உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னே புரியல. ஏன் இப்படி புரிஞ்சுக்காம இருக்கீங்க? இத பாருங்க, அவங்க எல்லாம் ஆஃப்டர் ஆல் ஏழைங்க, நம்ம எல்லாம் பணக்காரங்க. பணக்காரனுக்கும் ஏழைக்கும் வித்தியாசம் இல்லாம போயிட்டா அப்புறம் பணத்துக்கு மதிப்பு எது, மரியாதை எது?
அப்படி எல்லாம் இல்லம்மா. இந்த பணம் காசு இருக்கே, அது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா மனுஷனோட மனசு என்னைக்கும் மாறாம இருக்கணும்.
Daddy, you are absolutely wrong. பாருங்கப்பா, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க இங்க இருந்து இறங்க, அவங்க எடுத்துட்டு போட்டோம். இல்லைன்னா வேலைக்காரங்களை கூப்பிட்டு கொடுக்க சொல்லுங்க. நீங்க அங்க போய் அந்த கிழவங்களையும் குழந்தைங்களையும் கட்டி பிடிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது.
இருக்குமா? இருக்கும். ஏழைங்கனால உனக்கு அருவருப்பா தான் இருக்கும். ஏன்? நீ ஒரு பணக்காரனுடைய மகன், கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தவன், அதனால அப்படித்தான் இருக்கும். ஆனா நான் யார் தெரியுமோ? ஒரு ஏழையினுடைய மகன். சின்ன வயசுல வறுமையினுடைய எல்லையை எட்டி பார்த்தேன். அதனாலதான் என்னால முடிஞ்ச உதவியை ஏழைங்களுக்கு செய்யணும்னு என் மனசுல சொன்னது செஞ்சிருக்கு.
என்ன சண்டை கடையா? சத்தம் போட்டுட்டு உள்ள வரீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? நல்லா யார் தெரியுமா? என்ன இப்படி புரியுத?
அடி அக்கா கக்கா, வயசுக்கு வந்த பையனுங்க பொண்ணுங்க வெந்தய நட்டு வீட இறக்காம இப்படியா போக வெளியே?
யார் வெளியே போக சொன்ன?
இடியாச்சா? இடியாப்ப கட்டாரிங்க இடிப்பேன். உங்களுக்கெல்லாம் ஒரு இது வேணா எது அம்மா அடிக்கடி சொல்லுவாங்களே, ஆ டிசிப்ளின்.
அதான்யா டிசிப்ளின். ஏய் பெருமாள், ஏண்டி விஜி, உங்க சர்வ நீங்களை எல்லாம் ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுறாண்டி. என்ன இடியப்பா கட்டையில இடிப்பான்னு சொல்றாண்டி. உங்க வீட்டுக்கு வந்ததுல இப்படி ஒரு அவமானம் ஏற்பட நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லடி, என்னை எல்லாம் கழுத்து பிடிச்சி தள்ளாத குறையா வெளியில போன்னு சொல்றாண்டி. ஏய் பெருமாள், இவங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியா நீ?
சொல்லுங்கம்மா. சொன்னேம்மா. பின்ன என்னமா காய்ச்சி மூஞ்சில கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள வருதுங்க. இதெல்லாம் வீடா சண்டை கடையா? ஒரு டிசிப்ளின் வேண்டாமான்னு கேட்டேன். இது தப்பா?
டிசிப்ளின் அதெல்லாம் ஒன்னா கேட்டு சொன்னீங்க. நீங்க தானேம்மா இது என்ன சண்டை கடையா, சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னீங்க? ஏய், அதெல்லாம் உங்களை மாதிரி வேலைக்காரங்களுக்கு சொன்னே தவிர என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உன்னையார் யூஸ் பண்ண சொன்னது? ஏய், உன்னை வந்து கவனிச்சிரு, வாங்க போலாம்.
ஜெயா யாரையுமே மதிக்காம தான் வச்சதுதான் சட்டம்னு நடக்கிறது எனக்கு சரின்னு படல. என்ன செய்யறது மாப்பிள்ளை, தாய் இல்லாத பொண்ணாச்சேன்னு அதிகமா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. அதனாலதான் இப்படியெல்லாம் நடந்தது. தவறு என்னோட. நீங்க ஏன் மாப்பிள்ளை கவலைப்படுறீங்க? சரிகட்டு அலையிற மாட்டுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு, தன்னிச்சையா நடக்கிற பெண்ணுக்கு ஒரு தாலி கயிறுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விஜயா கழுத்துல தாலி கயிறு ஏறி போச்சுன்னா தன்னால அடங்கி போறா. இதை உத்தேசிச்சுதான் நான் ஒரு பெரிய வரனா பார்த்திருக்கிறேன். அவங்க வர்ற புதன்கிழமை நாள் நல்லா இருக்கு, நான் வந்து பேசி முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டவன் புண்ணியத்துல அந்த சம்பந்தம் நல்லபடியா நடந்து போச்சுன்னா விஜயாவை பத்தின கவலையே நமக்கு விட்டு போச்சு. எப்படியோ உங்க வாக்கு பலிச்சுட்டா போதும் மாப்பிள்ளை.
இதுல ராமநாதனுக்கு லெட்டர் இருக்கு, ஜாக்கிரதையா. ராஜா, இது வரைக்கும் நீ படிச்சது பள்ளிக்கூட படிப்பு, இனிமே படிக்க போறது அனுபவ படிப்பு. வண்டிக்கு அச்சாணி எவ்வளவு முக்கியமோ அதே போல மனுஷ வாழ்க்கை சத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீயும் சத்திய நெறியில நின்று கொடுத்த வாக்கு காப்பாற்றுவேன். காப்பாற்றுவியாப்பா? நீங்க சொன்னபடியே செய்யறேன். சரி, போயிட்டு.
ராஜா என்னாச்சு? அடிபட்டுதா?
கல்லுப்பா, என்னப்பா ஒண்ணும் அடிபடலையா?
ஐசா கேள்வி கேட்டுங்க நீ. ஏயா அவன் புள்ளாண்டா காலை உடஞ்சு போச்சு. ஏயா பணம் இருந்தா அப்படி ஆள் மேல கால் விழுந்தா இல்ல கேட்டுக்கிறேன்.
தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. இதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை நானே செய்யறேன்.
என்னப்பா இது படா கமாலாக்குது. இந்தாப்பா இந்த விஷயம் இப்படி அமுங்கி போகணும்னா ஐயாயிரம் ரூபாய் வெட்டிடு, இல்லைன்னா ஆ சொல்லிட்டான் அவன் பணம் கண்ணி வச்சு படைச்சுட்டு போறான். அதான் நியாயம்.
என்னத்தப்பா பெரிய நியாய அநியாயத்தை கட்டிட்டீங்க? அடிபட்டது உனக்கா இல்ல எனக்கா?
உனக்குதான்பா.
ஏன் நீங்க ஐயாயிரம் பத்தாயிரம் ரேட் பேசுறீங்க? எனக்கு கையும் ஓடியில காரும் ஓடியில. வாங்கப்பா.
போங்க போங்க, இல்ல இல்ல இல்ல, போங்க போங்க போங்க.
தம்பி இங்க பாருப்பா, அடிபட்டு இருந்தா சொல்லு, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ட்ரீட் பண்றேன்.
நோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார், தப்பு என் மேலதான். நான் தான் பேப்பர் படிச்சுக்கிட்டு காரை கவனிக்காம வந்துட்டேன்.
பேப்பர் படிச்சுக்கிட்டே ரோட்ல நடந்து போலாமா?
என்ன சார் செய்யறது? ஏதாவது விளம்பரம் வந்திருக்காதா, வேலை வேலை கிடைக்காதான்னு பாக்குறான்.
ஓஹோ, வேலை தேடி போறீங்களா?
ஆமா சார்.
இத இந்த ஃபேக்டரியில என்ன வந்து பாரு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
வரட்டுமா? வரேன்ப்பா.
சரி சார். சார் காரை யார் மேலே ஏத்தாம போங்க சார். தேவையில்லடா நீ. அவன் அவன் காலில் விழுந்தாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, நீ கார்ல விழுந்த வேலை சம்பாதிச்சிட்ட. எனக்கு இப்படியே ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா நம்ம பிரச்சனை தீர்ந்தது. இப்படி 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 பர்ஸ் அடிச்சு ஓடுறாயா, பர்ஸ் அடிச்சு ஓடுறாயா, புடிச்சிங்கயா கட்டியா, புடிச்சிங்கயா, புடிச்சிங்கயா, விட்டுறாதீங்க, நான் வந்துட்டேன். புடிச்சிங்கயா.
பாத்தீங்களா சார், இந்த மெட்ராஸ்காரங்கிட்ட உதைக்கவே வேணாம். உதைக்கிறா உதைக்கிறேன்னு உதார் காட்டினா போதும், பயந்துக்குவாங்க. நல்ல வேலை.
நீங்க பிடிச்சதுனால என் பர்ஸ் கிடைச்சது. இந்தாங்க, இதை வச்சுங்க. ரொம்ப thanks.
ஏய், இதெல்லாம் வேண்டாம் சார். பார்த்தா பெரிய மனுஷனா இருக்கீங்க, யாருக்கிட்டயாவது சிபாரிசு பண்ணி ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா.
வேலையா? இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
ஹோட்டல்ல சர்வர் வேலை சார்.
நானும் ஒரு
சர்வரா? ஐயா, உங்ககிட்ட போய் வேலை கேட்டேன், என்னடா இவரு?
ஐயா, நான் ஒரு ஹோட்டல் ப்ராப்பரேட்டர். எனக்கு கூட இங்க ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு.
சார், அங்க எப்பயாவது எனக்கு ஒரு வேலை.
நிச்சயமா தரேன். இப்பவே என் கூட வந்தீங்கன்னா இன்னைக்கே வேலைக்கு சேர்ந்துடலாம்.
ரொம்ப நன்றி சார். சார், இவன் ஃப்ரெண்டு ராஜான்னு பேரு.
அப்படியா?
இவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஆ,
சர்வர் வேலை இல்ல, நல்ல வேலையே கிடைச்சிருச்சு. அவனையும் என் கூட தங்கறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா.
தாராளமா தங்கிக்கிட்டோங்க. வாங்க போகலாம்.
சூடா ஒரு மசால் தோசை.
மாப்பிள, இவரு மகன் ரப்பர் கம்பெனில வேலை பாக்குறாரு. இழுத்த இழுப்புக்கு வருவார். நீங்க தமாஷா பேசுறீங்க. அப்பப்ப பேசுவார். இதெல்லாம் எடுத்து போமா. எங்கோ என்னங்க காதுல கிசுகிசு?
ஒண்ணு இல்லைங்க, பொண்ணுக்கு என்ன கொடுப்பீங்க மாப்பிள்ளைக்கு என்ன கொடுப்பீங்கிற விவரத்தை கேட்க சொல்றான்.
இதானா கிசுகிசு? மாப்பிளைக்கும் பொண்ணுக்கும் கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட இன்னாங்க இருக்குது? அவருக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, சொத்து பூராவும் அதுக்கு தானே. இதுல குடுக்கல் வாங்கல் என்னங்க?
அது போதும், அது போதும். என்னடி
மறுபடியும் என்னங்க கிசுகிசு?
ஒண்ணு இல்ல, பொண்ணை வர சொல்லுங்க பாக்கணுமேன்னு சொல்றான்.
ஓ, அதுக்கு என்ன வர சொல்றது?
மாப்பிள்ள பொண்ணை கூப்பிடுங்க பாக்கட்டுமே. விஜயா, விஜயா, இதான் என் பொண்ணு, பேரு விஜயா. நமஸ்காரம் பண்ணிக்கமா.
ஹலோ
இது என்னங்க இது?
ஒண்ணு இல்லைங்க, குழந்தை நமஸ்காரம்னு சொல்லுச்சு.
நமஸ்காரம்.
வாமா, வந்து உட்கார். அங்கே நில்லு. ஏமேன், நீ காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே? உனக்கு கொஞ்சமாவது மேனேஜ் தெரிய வேண்டாம்? எங்க எப்படி நடந்துக்கிறோம் தெரியலையே. என்ன படிக்கிற?
வந்து பரீட்சைக்கு பணம் கட்டணும்.
ஓஹோ, எங்க கிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டு போக வந்திருக்க. நீ எப்படி நடந்துக்கணும்? ம்? வீட்டுக்கு வெளியில நில்லு, ஆள் கிட்ட சொல்லி அனுப்பு, பணம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போ. அது தெரியாம ஏதோ பெரிய சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்கிட்டு சந்தர்ப்பம் தெரியாம வீட்டுக்குள்ள வரியே. இனிமே நீ இந்த மாதிரி வந்த
விஜயா, என்னம்மா இது, ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
என்னப்பா நீங்க யாருக்கு மதிப்பு கொடுக்கணும் யாருக்கு மதிப்பு கொடுக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது.
அம்மா, உங்களை கேட்காம உள்ள வந்தது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சு.
ம், எல்லாம் உங்களால வந்தது. சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
மாதிரி
அப்போ மேற்கொண்டு என்ன செய்யறதா உத்தேசம்?
உத்தேசமா உங்க பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுங்க.
அதாவது எங்க பொண்ணை நீங்க மருமகளாக்கிக்க சம்மதிக்கிறீங்க?
பூரண சம்மதமுங்க. இன்னைக்கே முடிவு பண்ணி கல்யாணத்துக்கு நாளை நிச்சயம் பண்ணிடுவோம்.
இங்க பாருங்க, நீங்க முறைப்படி எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பாத்தீங்க.
ஆமா,
அதே மாதிரி நாங்களும் முறைப்படி உங்க வீட்டுக்கு வந்து உங்க பையனை பார்க்க வேண்டாம்.
தாராளமா தாராளமா.
இல்லையா? எப்ப வர்றீங்க? வரேன். நாள் பார்த்து நானே சொல்லியா.
சரிங்க, கதவு திறந்தே இருக்கும், நீங்க எப்ப வேணாலும் வரலாம். நாங்க போயிட்டு வர்றோங்க. வணக்கம். வணக்கம்.
நல்லதுங்க ஐயா, நல்லதுமா. இதுக்குள்ள ஒன்னையும் கவனிச்சுட்டு போயிடலாமே தான் வந்தேன்.
எனக்கே நான் நல்லா தான் இருக்கேன்.
அது நீ சொல்லிக்காத. ஆமா, விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு, அவரை இன்னைக்கு போய் பார்க்க வேண்டாம், அதுக்கு ஒன்னு அனுப்பிச்சிட்டு போக தான் வந்தேன்.
நான் ரெடி போட்டேன்.
இந்த ட்ரெஸ்லயே தான் சூட்டு கோட்டெல்லாம் போட்டுக்க வேண்டாம்.
ஏன்டா இதுக்கு என்னடா?
டேய், திறமைக்கும் தகுதிக்கும் இருக்கிறத விட ஆடம்பரத்துக்கும் பண ஆடம்பரத்துக்கும் தான்டா இன்னைக்கு மதிப்பு அதிகம்.
மேனேஜர், இன்னும் வேற ஏதாவது ஃபைல்ஸ் இருக்கா?
No sir.
ம், ஆமா, என்னமோ முக்கியமா ஒண்ணு நினைச்சனே.
கான்ஃபரன்ஸ் லெட்டர்ஸ்லாம் அனுப்பணும்.
Yes yes, you are correct. அடடே, இன்னைக்கு டைப்பிஸ்ட் வரலையே. பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். அந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நீ கொஞ்சம் அனுப்பிடுங்க.
முதலாளி ரூம் இதுதானே? ஆமா. இந்த கார்டு அவர்கிட்ட கொடுங்க.
சார்,
யாரோ ஒருத்தர் வெளியே காத்திருக்காங்க.
ஆஹா, உடனே வருது. Good morning sir. Good morning. அடடே, வாப்பா உட்காரு.
என்ன சார் இது, நீங்களே உட்காந்து டைப் பண்ணிட்டு இருக்கீங்க?
டைப்பிஸ்ட் வரல, அதுலயும் ஒருத்தர் வரலங்கிறதுக்காக அந்த வேலை தடைப்பட்டுறக்கூடாது. பொறுப்புல உள்ளவங்க எந்த வேலையும் எந்த நேரத்திலையும் செய்ய தயாரா இருக்கணும். இதுல கௌரவமே பார்க்க.
If you don't mind, நான் வேணா டைப் பண்ணி தரட்டுமா?
உனக்கு டைப் பண்ணி தெரியுமா?
டைப் மட்டும் சார், நான் எக்கனாமிக்ஸ் கிராஜுவேட், ஸ்டேட்லேயே ஃபர்ஸ்டா பாஸ் பண்றேன்.
Is it very good, very good. For your information, நான் டைப் அடிச்சிட்டேன். அப்படி வா, உட்காரு. Come sit down. உன் பேர் என்னப்பா?
ராஜா சார்.
எந்த ஊர் ராஜா? ஐ மீன் சொந்த ஊர்?
மதுரை.
மதுரையா? அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல தானே இருக்காங்க?
எனக்கு அப்பா அம்மா கிடையாது sir. I am so sorry. என்னை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறது எங்க ஸ்கூல் வாத்தியார் வேதாச்சலம் சார்.
யாரு? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஹை ஸ்கூல் வாத்தியார் வேதாச்சலமா? நானும் அவனோட ஸ்டூடெண்ட் தான்பா. ஒன் மினிட், உன் பேர் ராஜான்னு சொன்ன இல்ல, உன்னை இங்க வேலைக்கு அனுப்புறேன்னு எனக்கு அவர் லெட்டர் போட்டிருந்தாரு.
நீங்களா சார்? எங்க வாத்தியார் கூட உங்களுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அதை என் மணிப்பர்ஸ்ல போட்டு வச்சிருந்தேன். நான் யாரோ பர்ஸை பிக் பாக்கெட் அடிச்சாங்க சார்.
That Madras.
உங்களுக்கு எப்படா சந்திக்க போறேன்னு நான் தடுமாறிட்டே இருந்தேன்.
அதான் ஒரு ஆக்சிடென்ட் நம்ம ஆக்சிடென்டா மீட் பண்ண வச்சிருக்கேன். போட்டோம். இப்ப நீ எங்க தங்கியிருக்க?
என் ஃப்ரெண்டோட அவன் ரூம்ல தங்கியிருக்கேன் சார்.
ஐ சி. ராஜா, வாத்தியாரோட லெட்டர் கிடைச்ச உடனே இங்க உனக்கு ஒரு இடம் வச்சிருந்தேன். ஆனா இப்போ அந்த இடத்த மாத்திட்டேன். உன்னை பார்த்ததுமே என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியா உன்னை அப்பாயின்ட் பண்ண நான் முடிவு பண்ணிட்டேன். From today onward you are my personal secretary.
Thank you sir. Thank you very much.
ராஜா, என்ன நீ வீட்டுக்கு போற?
சார்
என்ன இது கண்ணாடியை நீச்சிட்டு இருக்க?
இன்னைக்கு கிளீனர் வரல, அதனால.
கிளீனர் வரலன்னா?
சார் டைபிஸ்ட் வரல, ஒர்க் டிலே ஆகக்கூடாது. நீங்களே லெட்டர் டைப் இல்லையா? நீங்க தானே சார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, பொறுப்புள்ளவங்க எந்த வேலையும் செய்யணும், கௌரவம் பார்க்க கூடாதுன்னு.
பலே பலே, வாத்தியார் வேதாச்சலத்தோட ஸ்டூடெண்ட் இல்லையா? கடமையை பத்தி உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? போட்டோம், இந்த முதல் மாச சம்பளம் வாங்கினேன், எப்படி திருப்தி தானா?
சார் உழைப்புக்கு அதிகமாகவே எனக்கு ஊதியம் கிடைச்சிருக்கு. முதல் மாத சம்பளத்தை எங்க வாத்தியார்ட்ட கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கி நான் காசு சார்.
ஷூர், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு அவசியம் தேவை. இதெல்லாம் நீ என்ன கேட்கணுமா? சந்தோஷமா போயிட்டு வாப்பா.